பச்சை பயிரை சுண்டலாகவோ அல்லது முளைக்கட்டி பயிராகவோ சாப்பிட பிடிக்கலையா? பச்சை பயிரில் ஏராளமான சத்துக்கள் நிறைய இருக்குங்க. இன்னும் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறவங்க, இன்னும் ப்ரெஷர் அதிகமாக இருக்கக்கூடியவங்க, இன்னும் சுகர் பேஷண்ட் கூட தாராளமாக சாப்பிடலாம். அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு ரெசிபி பார்க்கலாம். Hello friends, welcome to zana's recipes. இப்போ வாங்க பச்சை பயிரை வச்சு என்ன செய்யலான்னு பார்க்கலாம். பச்சை பயிறு நான் இன்றைக்கி இரநூத்தம்பது கிராம் எடுத்துகிட்டு ஒரு கடாயில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா இதை வந்து வறுத்துக்க போகிறோம். ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா ஹீட்டில் வச்சு வறுத்துக்கோங்க. கொஞ்சம் மெதுவாக தான் வறுக்கிற மாதிரி இருக்கும், ஏன்னா நான் நிறைய குவான்டிட்டி சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு நாலு நிமிஷத்தில் நல்லா இந்த அளவுக்கு கலர் செவக்க வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வாசனையாக இருக்கும், வீடே கம கமன்னு வாசனையாக இருக்கும் நீங்கள் வறுக்கும்போது. இந்த அளவுக்கு கலர் வந்ததுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் வாக்கில் நல்லா ஆறட்டும். கை பொறுக்கிற சூடு கூட இருக்க வேண்டாம், ஓரளவுக்கு நல்லாவே ஆறி வரட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு பெரிய அகலமான மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பொடி பண்ணி எடுக்க போகிறோம். எப்போவுமே பச்சை பயிர் வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பச்சை பயிரில் ஏராளமான சத்துக்கள் நிறைஞ்சு காணப்படுதுங்க. இப்போது மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இதை வந்து நல்லா பொடியாகவே அரைச்சிக்கணும். எந்த அளவுக்கு அப்படின்னா நிறைய வாட்டி அரைச்சி அரைச்சி பார்த்துட்டு நல்லா பொடியானதுக்கப்புறம் தான் நீங்கள் விடணும். அது வரைக்கும் நீங்கள் அரைக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப திரி திரியாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஜல்லடையில் போட்டு சலிச்சு கூட வச்சுக்கோங்க. நான் வந்து நல்லாவே பொடியாக அரைச்சிட்டேன். இப்போ இதை என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ மறுபடியும் இதே கடாயை ஹீட் பண்ணிவிட்டு எவ்வளோ பச்சை பயிறு எடுத்தீங்களோ அதுக்கு அப்படியே ஈக்குவலாக வெல்லம் எடுத்துக்கோங்க. அதில் பாதி கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. இதே மெஷர்மெண்ட்டில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போது வெல்லத்தை வந்து நல்லா கரைக்க போகிறோம். அடுப்பை வந்து கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு நல்லா கரைச்சிக்கோங்க. ஒரு மூணு நிமிஷத்துலேயே நல்லா வெல்லம் கரைய ஆரம்பிச்சிரும். கரைஞ்சால் மட்டும் பத்தாது, நல்லா இந்த மாதிரி நுர பொங்கி பொங்கி வரணும். நல்ல ஒரு பிசு பிசுன்னு ஒரு பக்குவம் வரும் பாருங்கள். அதாவது கம்பி பதம் கிடையாது, அதுக்கு முன்னாடி உள்ள ஸ்டேஜு. கம்பி பதம் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்கும். அது வரைக்குமே நல்லா வந்து கொதிச்சிட்ருக்கட்டுங்க. இதுதான் பக்குவம். இப்போ பாருங்கள், நல்லா நுர பொங்கி பொங்கி வருது. இது மாதிரி ஒரு நாலஞ்சு டைம் வர்ற வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நாலஞ்சு வாட்டி இந்த மாதிரி நுர பொங்கினதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ மறுபடியும் இதே கடாயை நான் வாஷ் பண்ணிவிட்டு இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து நெய் போட்டிருக்கேன். இந்த ரெசிபிக்கு ரொம்ப நாள் நெய் தேவையே படாது.
இப்போ இதில் வந்து கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நட்ஸ் ஏதாச்சும் ஒன்று வறுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் முந்திரி போட்டிருக்கேன். உங்களுக்கு விருப்பமான நட்ஸ் எதுவாக இருந்தாலும் போட்டுக்கோங்க தாராளமாக. முந்திரி, பாதாம், பிஸ்தா, பழம் எது விருப்பமோ அதை வந்து நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம்.
கிஸ்மிஸ்.
இப்போ பாருங்கள், முந்திரி வந்து நல்லா ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. இப்போது இந்த முந்திரி கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இந்த பாசி பயிர் பொடி, அதை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மறுபடியும் நெய்யிலே வச்சு நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிடும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வறுத்துட்டேன். இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த வெள்ளை பாகு இருக்குது பாருங்கள், அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதை வந்து வெள்ளை பாகு நம்ம கொஞ்சம் ஒரேடியாக சேர்த்துடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து சேர்த்துட்டு இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கணும். இப்போ பிசு பிசுன்னு இருக்கிறதுனால நம்மளுக்கு நல்ல அந்த ஈரப்பதம் வந்துடும். நான் வந்து எல்லாம் எடுத்து வச்சுருக்க வெள்ளைப்பாகு எல்லாத்தையும் ஊற்றிட்டு இந்த மாதிரி கிண்டி காமிக்கிறேன். இப்போ நம்மளுக்கு நல்லா கலர் கிடச்சிருக்கு பாருங்கள். அந்த பாசி பயிருடைய பச்சை கலர் வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு ஒரு பத்து நிமிஷமோ அஞ்சு நிமிஷமோ ஆற வச்சுக்கோங்க, உங்களுக்கு கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும். இப்போ நல்லா ஆறிடுச்சு, கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. இப்போ மறுபடியும் இதை வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு இதை வந்து எடுத்து சின்ன சின்ன லட்டுவாக பிடிச்சிக்கோங்க. லட்டுக்கு தான் இவ்வளோ பில்டப்பா அப்படின்னு நினைக்காதீங்க.
இப்போல்லாம்
பாரம்பரியத்தை எல்லாருமே மறந்தாச்சுங்க. பாசி பயிரை வந்து நீங்கள் முளைக்கட்டியோ அல்லது வேறு ஏதாவது வடிவத்தில் கொடுத்து பாருங்கள், சுண்டலாகவோ யாருமே விரும்பி சாப்பிட மாட்டாங்க. மெயினாக குழந்தைங்க சாப்பிடவே மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி வடிவத்தில் செஞ்சு கொடுங்க, பாசிப்பருப்பை உடனே காலி பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு முழுமையான சத்துக்கள் கிடைக்கும். இதை வந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிட்டுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக ரொம்ப ஈஸியான ரெசிபியாக இருந்துச்சு, ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நம்புனீங்கன்னா நிறைய நிறைய லைக் பண்ணிவிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. இதை வந்து செஞ்சு முடித்த உடனே தட்டு காலியாக போயிடுச்சு எங்கள் வீட்டில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவோட உங்களை நான் அடுத்து சந்திக்கிறேன். இதே மாதிரி புது புது வீடியோ உங்களுக்காக நிறையா காத்துட்ருக்கு. அது வரைக்கும் நம்ம சேனல் zana's recipes தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.